Hi boys and girls, welcome to ABC Little Learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பனி விலங்குகள் அப்படின்னா போலார் பியர் அது மாதிரி விலங்குகள்.
அதாவது போலார் பியர் அந்த மாதிரி இல்லை, பனி இருக்கிற இடத்துல நல்லா ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்கும்ல, அந்த இடத்துல எல்லா அனிமல்ஸாலையும் இருக்க முடியாது. ஒரு சில அனிமல்ஸ் தான் இருக்கும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் என்னன்னு. ஓகேவா?
பனிக்கரடி அழகா இருக்குல்ல?
ஆமாம், எல்லாமே ஒயிட்டாக தான் இருக்கும்.
ஆமா.
பனிப்பாடி.
அங்க பாரு, பெங்குவின் கூட ஒயிட் அண்ட் பிளாக். நீர் நாய். நீர் நாய்னா
அது வந்து சீல்னு சொல்லுவோம். கவரிமா.
கவரிமா அப்படின்னா
அது ஒரு மாடு, பனி இருக்க இடத்துல இருக்க மாடு. பனி சிறுத்தை.
சிறுத்தை கூட எடுக்கும்.
ஆமா,
இது என்ன ஒயிட் கலர்லயே இல்ல?
கொஞ்சம் ஒயிட்டா இருக்கும். மோஸ்டா ஒயிட்டா இருக்கும் எல்லா அனிமல்ஸும், ஃபுல்லா ஒயிட்டா இருக்காது. துருவ ஓநாய்.
அப்படின்னா
உல்ஃப்.
உல்ஃப்.
கலைமான்.
கலைமான்.
கிறிஸ்மஸ் தாத்தா கூட வருமே, அந்த வண்டி இழுத்துட்டு போகும்ல, இதுதான் அந்த மான் தான். வெள்ளை நரி.
வெள்ளை நரி.
கடமான்.
கடமான்.
துருவ முயல்.
துருவ முயல்.
பனி ஆந்தை.
பனி ஆந்தை.
குருவால் பூனை.
குருவால் பூனை.
கடல் யானை.
கடல் யானை.
சிவிங்கி பூனை.
சிவிங்கி பூனை அப்படின்னா
அது ஒரு வகையான பூனை, லெப்பர்டு மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெருசா இருக்கும் பூனையை விட.
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye, miss you all.